அதனால இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் பண்றீங்க.
வியாபாரம்.
ஆமா.
உன்னோட வியாபாரத்தை எடுத்து விடு.
லவாப்பழம் லவாப்பழம் லவாப்பழம்.
லவா பழம், லவா பழம்.
என்னையா
நீ எழுத பழம்.
இல்ல சீசன் ஆரம்பிச்சிருச்சு, சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
சீசன்ல
லவா பழம்.
லவாப்பழம் லவாப்பழம் லவாப்பழம். இது கண்ண கருத்த பழம், இது தேனாட்டம் பின்னிக்கு பழம், எல்லாரும் வாங்கு பழம், அது என்ன கண்டு பறக்க பழம். எத்தனையோ பேருக்கு லவாப்பழம் பாத்தியா,
லவா பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கு லவாப்பழம் பாத்தியா, எடுத்து பார்க்க பழத்துக்கெல்லாம் சும்மா பெருசு பாத்தியா, கைக்கு அடக்கமா
அடக்கமா
இது புடிச்சு பார்க்க மாட்டோமா,
மாட்டமா.
இனிமே இது இச்ச இச்ச இச்சன்னுதான் இழுக்குமே.
உன்னோட வியாபாரம் லவ்வா பழம்.
லவா பழங்க. ஆமா.
என்னோட வியாபாரம் தெரியுமா?
என்ன வியாபாரம்?
என்ன பழம்?
அம்மா வாழே போலாம்.
எங்க கூப்பிடுற?
எங்க
உன்னை யாரு கூப்பிடுறது?
நீதானே கூப்பிட்ட?
உன்னைய கூட்டி வந்தா காலையில காசு கொடுக்க மாட்டாங்க.
தெரியுதுல உனக்கு?
என்னோட வியாபாரம் வாழைப்பழம்.
வாழைப்பழம். அது கல்
ஆமா ஆமா, வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம். இது கண்ணு கருத்த பழம், இது எல்லோரும் வாங்க பழம்.
எல்லாரும்
எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த பழங்கள் இல்லை, சும்மா செய்ய பாத்தியா?
பாத்தியா?
கையை அடக்கம்மா, புடிச்சு பார்க்க வாட்டம்மா.
அடக்கமா வாட்டமா.
அம்மா இருக்குது உன்னை இச்சை இச்சை இச்சைதான் இருக்குது. உன்னோட வியாபாரம் லவ்வா பழம், என்னோட வியாபாரம் வாழைப்பழம்.
லவா பழங்க. ஆமா ஆமா ஆமாங்க.
அதனால ரெண்டு பேருமே பழ வியாபாரி. அதனால ரெண்டு பேரும் தனித்தனியா செய்யறதை விட்டுட்டு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே வண்டியில போட்டு நான் தள்ளுறேன், நீ கத்து.
விட்டுட்டு போட்டு. சரி,
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியலங்க.
ஒண்ணு நீ கத்தும் போது நான் தள்ளவா, இல்ல நான் தள்ளும் போது நீ கத்துறியா?
சரி, இல்லங்க,
வண்டியம்மா.
வண்டிய அதத்தாங்க சொல்றேன். வண்டிய நான் தள்ளுறேன், நீங்க கத்துங்க.
அது நல்லா இருக்குமா?
ஏயா
எப்பவுமே ஆம்பளை தள்ளி பொம்பளை தான் கத்தணும், பொம்பளை தள்ளி ஆம்பளை கத்தவே கூடாது.
ஏன் பொம்பளை தள்ளி ஆம்பளை கத்துற உங்க ஒப்பை விட்டு முதல் குறையுமோ?
அப்படி சொல்லுமா? ஏன்னா காலம் கலிகாலம் ஆகி போச்சு.
ஏப்பா ஆளு சட்டை மாத்திக்கிறது
வேற ஒண்ணும் இல்லைண்ணே, காலம் கலிகாலம் ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு செவனேன்னு இருந்துச்சு, குலவிதையான்னு சுத்திக்கிட்டு வந்துச்சு.
ஆ ஆமா ஆமா.
இப்ப குலவி செவனேன்னு இருக்குது, உரலுதான் சுத்திக்கிட்டு வருது.
ம் ஆ
கிரைண்டர் வந்துருச்சுல.
கிரைண்டர் வந்துருச்சு இல்ல?
ஆ
ஆமாங்க
அப்ப காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கோலத்தை போட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாங்க.
அதனால போட்டலாமா? வாதானே ஆலமரம் ஆலமரம் இங்க விழுந்து பாத்தீங்கன்னா தன்னை நானே தன்னை நானே.
இங்க விழுந்து பாத்தீங்கன்னா நானே நானே நானே.
ஏய் துணியா விடா, அட துணியா விடா, அட துணியா விடா, அட அட துணியா விடா.
ஏய்
உயிர் போகுதுடா, விடுங்கடா.
ஏய், துணியை விடுயான்னு சொல்லியா?
உயிர் போற அளவுக்கு இறுக்கி பிடிக்கிறியா? அப்புறம் நான் என்ன சொன்னேன்?
துணியை விடுப்பா.
அப்ப நான் என்ன சொன்னேங்கிறேன்?
இதுக்குதான் அந்த பையனை கூட கடை சொன்ன கேக்குறியா?
துணிய துணிய விடுறாங்க.
துணி துணி
அதனால அடுத்த போடு எப்படி போடணும்? மஞ்ச மஞ்ச சேலக்காரி தங்க மாம்பழத்து கூடக்காரி,
மஞ்ச மஞ்ச சேலக்காரி மாம்பழத்தை கூடக்காரி,
ஓ ரெண்டு மாம்பழத்தை பார்க்க பார்க்க,
ஓ ரெண்டு மாம்பழத்தை பார்க்க பார்க்க,
உங்க வீட்டு மாம்பழத்தை பார்க்க பார்க்க,
உங்க வீட்டு மாம்பழத்தை பார்க்க பார்க்க
கும்பராஜாவுக்கு கோவணத்தை தூக்குதடி
கோபுரத்தை தூக்குதா?
ஆர்வம்.
ஆ
ஒரு தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
இல்ல தாங்க தாங்க எவ்வளவு திருப்பி போட்டு வாங்க. நானே நானே நானே. அடே
அத்த மக மேல ஆசைப்பட்டு அவளை பார்க்க நானும் போக,
அந்த மக மேல ஆசைப்பட்டு அவளை பார்க்க நானும் போக,
சித்தப்ப ஆசைப்பட்டு சின்னத்தால ஆகி போட்டான். தனனா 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 தனானே.
ஒரு
இது சுத்தப்பட்டு வராதுங்க.
ஆ
நாலு போடணும்னா நறுக்குன்னு போடணும், தனித்தனியா போடணும்.
ஆமா ஆமா.
போட்டலாமா? எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி நீ, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி நீ, எத்தனை மணிக்கு இப்ப வந்திருக்கடி? எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி நீ, எத்தனை மணிக்கு இப்ப வந்திருக்கடி? அப்படி
கும்பராஜா அவர்களுக்கும் டான்ஸா நடிக்கும்
பரிமளா
பரிமளா அவர்களுக்கும் சென்னை சாய் டீ ஸ்டால் சார்பாக ரூபாய் ஐநூறை அன்பளிப்பு அளிக்கின்றார்கள். சென்னையில் இருக்கும் சாய் டீ ஸ்டால் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்னை இருவருக்கும் அன்பளிப்பு அளிக்கின்றார்கள்.
எனக்கும் இங்கு டான்சரா நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரி பரிமளா அவர்களுக்கும் இருபது ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பளித்த சென்னை
சாய்
சாய் டீ ஸ்டால் உரிமையாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்களுக்காக ஐநூறு ரூபாய் அன்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் பல வணக்கம்.
அதனால அடுத்த போடு எப்படி போடணும்?
எப்படி?
தனனா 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 தனானே.
இல்லையா, ஒரு ஆம்பளை பையன் காலத்துக்கெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி காலத்துக்கு வர முடியும்? நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க.
ஆடு
நாலாயிரம் ரூபாய் கொடுத்து
அப்படி போடுறா சிங்க ஊசி, அப்படி போடுறா, கை விடுறா கை விடுறா.
ஒரு ஆளு போதுமையா?
குறைச்சு கொடுத்தா கொண்டா கொண்டா நூறு ரூபாய் கொண்டா கேக்குறேன்.
அப்படி சொல்றான்.
நீ ஒரு ஆளே போதும்யா. ஆனா அப்படி தூக்கி ஆகணும்ன்றீங்களா?
ஆ
அப்படியா? மதுரைக்கார மச்சானுக்கு ஜாஸ்தி தான், மஸ்து ஜாஸ்தி தான். இந்த பரிமாலா மனசு மச்சான் நாஸ்தி தான், மஸ்து நாஸ்தி தான்.
மச்சானுக்கு சாத்திரம்.
ஏவாமா நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஆஹா,
அப்புறம் இல்லையே.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா? அதான பார்த்தேன், கல்யாணம் ஆயிருந்தா தொங்கி இருக்கும்ல
என்னதுயா?
என்னது?
கழுத்துல தாலி.
தாலியா?
ஆமா, உனக்கும் கல்யாணம்
ஆ
ஆ,
ஆகல, எனக்கும் கல்யாணம் ஆகல.
ஆமாங்க.
என்னது உனக்கு ஆகலன்னா கல்லை கட்டி தொங்க விடுங்க.
கல்யாணம் ஆகலையா?
எனக்கு ஆகலன்னு சொல்ல மாதிரி உங்களுக்கு ஆகாம போயிருமோ? இருக்கட்டும் இருக்கட்டும். அதனால உன்னை பார்த்ததுமே எனக்கு காதல் வந்துருச்சுமா.
காதலாங்க?
ஆமா,
எப்படி?
எப்படிப்பட்ட காதல்?
என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்?
எப்படிப்பட்ட காதல்?
Hello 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 hello. மலர் கொடுத்தேன், கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை அந்த ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, ஓ என்னையும் தாலாட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கையுழுங்க வளையலிட்டேன் மங்கை அந்த ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாளாட்டம்மா.
அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான நம் பிள்ளை தேன் கிண்ணமோ.
அம்மாடி உள்மேனி வாழ்வண்ணமோ, அழகான நம் பிள்ளை தேங்கிண்ணமோ.
மாதங்கள் பதமாக உருவானதோ, மகராசி முகமென்று மெருகேறுதோ. ஆடாத பொன்னூஞ்சல் நாடு, பாடாத தென்மாங்கு பாடு.
மலர் கொடுத்தேன் கை உழுங்க வளையலிட்டேன் மங்கை அந்த ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாளாட்டம்மா.
கண்ணான மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறான்.
கண்ணான மணவாளன் ஜேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறாள்.
கட்டில் கண்ணா.
அங்கு நான் பிள்ளையே, தொட்டில் கண்டால் அங்கு என் பிள்ளையே. ஆடாத பொன்னூஞ்சல்
ஆடு
பாடாத தென்மாங்கு பாடு.
மலர் கொடுத்தேன் கைகளுக்க வளையலிட்டேன் மங்கை அந்த ராஜாத்திக்கே நானே. இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாளாட்டம்மா.
என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டின் எண்ணிக்கை மூன்றானது.
என் பாட்டில் ஒரு ராக உள்ளானது, என் வீட்டில் எண்ணிக்கை மூணானது.
தன் கைகள் தட்டட்டும் என் செல்வமே, தாயாக ஆகட்டும் என் தெய்வமே. ஆடாத பொன்னுஞ்சல் ஆடு, ஆடா
பாடாத தென்பாங்கு பாடு.
மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை அண்ணன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம் என்னையும் தாளாட்டம்மா.
சரிங்க, உங்க காதல் எப்படிப்பட்ட காதலா?
ஆமா
என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எடுத்து விடுமா.
பாட்டில் எடுத்து விடுறேங்க, கேட்டுக்கங்க.
பப்புனாக நடிக்கும் கும்பராஜா அவர்களுக்கு வீரமத்தப்பட்டி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இந்த பொன்னாடை ஓத்தும் போது கொஞ்சம் கைதட்டலாம்ல.
ஜம்மு நேரத்தை எப்படி ரசிக்கிற மாதிரி தெரியல.
நான் எதுக்காக கைதட்ட சொல்றேன் அப்படின்னா, நீங்க பொன்னாடை ஓத்தும் போது கைதட்டினீங்க அப்படின்னா நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிடுவோம்.
ஆ
நீங்க எனக்கு நானு பேசாம உட்காந்துருந்தீங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் எதுக்கு பொன்னாடை ஓத்திக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுமா இல்லையா?
கம்முட்டு இருக்காது.
அதனாலதான் சொல்ல வந்தேன். கைதட்டி அனைத்து அன்புள்ளவர்கள் மனமார்ந்த நன்றி. எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய வீரமுத்துப்பட்டி கிராம இளைஞர் அனைவருக்கும் எனது சார்பிலும் எங்களது காரைக்குடி நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நத்தம் கலை அமுதம் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
ஆ
என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
என்ன காதல்?
தன்னானே நானே தன்னானே தானே நானே தன்னநானே நானே தன்னானே தன்னநானே நானே. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பம் செய்யும் மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பம் செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார், முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார் சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்காரர் ஆனா கோவக்காரர் இவர் கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பம் செய்யும் மச்சானும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தங்கிடுவார் தங்கிடுவார் எங்கிடுவார் தங்கமேனு கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு இவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. போடுகிற சொன்னதும் இல்ல, என்கிட்ட புறம மீறி நடந்ததும் இல்ல. போடுகிற சொன்னதும் இல்ல, என்கிட்ட புறம மீறி நடந்ததும் இல்ல. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகியேன்னு கூப்பிடுவார். போடுகிற என்ன போடுகிற வெளிய போடுகிற சொன்னதும் இல்ல, என்கிட்ட புறம மீறி நடந்ததும் இல்ல. நானே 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 நானே.